பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்னும் சற்று நேரத்தில் சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மத்திய உள்துறை அமித்ஷாவின் வருகையை ஒட்டி மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து சற்று நேரத்திற்கு முன்னதாக கோவில் வளாகத்தில் மதுரை ஆதீனத்தை அமித்ஷா சந்தித்தார். தொடர்ந்து தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுவாமி தரிசனம் மேற்கொள்ள இருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்க. சல்மான், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
மதுரையில் ஒத்தக்கடை பகுதியில் மாலையில் நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்திருக்கிறார். முன்னதாக மீனாட்சி அம்மன் கோவில் முன்பாக இருக்கக்கூடிய மதுரை ஆதீன மடத்திற்கு முன்பாக காத்து கொண்டிருந்த மதுரை ஆதீனத்தை பார்த்து காரில் இறங்கி வந்து அவருடைய காவி நிற சால்வையை ஏற்றுக்கொண்ட பின்பாக தமிழாயினம் என்ற வார அந்த இதழ் புத்தகத்தை மதுரை ஆதீனம் மூலமாக வெளியிடப்படக்கூடிய அந்த இதழையும் அதே போன்ற திருஞான சம்பந்தர் அவர்களுடைய புத்தகங்களையும் வழங்கிய பின்பாக அந்த புத்தகத்திற்கு நடுவே மனு ஒன்றையும் மதுரை ஆதீனம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வழங்கியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்தாக தற்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்த பொழுது பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரும் கூட வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்பொழுது அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்வதற்காக மத்திய கால பூஜையில் பங்கேற்கிறார். முன்னதாக நேரடியாக சென்று சுவாமி சன்னதிக்கு சென்று அங்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்ட பின்பாக பின்னர் அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு வழிபாடு செய்வதற்கான அந்த திட்டமிடலானது செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேரடியாக அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு சாமி தரிசனம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்தாக சுவாமி சன்னதிக்கு சென்று அங்கு சுவாமி தரிசனம் செய்வதற்கும் பல்வேறு திட்டமிடல் செய்யப்பட்டு அங்குள்ள சிவாச்சாரிகள் பல்வேறு அது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் செய்து வரக்கூடிய நிலையில் சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதுமாக 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வரக்கூடிய காரணத்தினால் கடந்த ஒரு மணி நேரமாக கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டு தொடர்ந்து அந்த பகுதியில் பக்தர்கள் வருகையானது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நேரடியாக சென்று அந்த மத்திய கால பூஜையில் பங்கேற்று வரக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதிலுமாக காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் பொதுமக்கள் நடமாடுவதற்கு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உயரமாக இருக்கிற கோபுரங்களில் கூட கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மத்திய பாதுகாப்பு படை, தமிழக காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோரும் அந்த பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு பின்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சரியாக 1 மணி அளவிற்காக மீண்டும் 1 மணி அளவிற்காக நேரடியாக அந்த தங்கு விடுதியில் பல்வேறு முக்கிய அந்த ஆலோசனை கூட்டத்தையும் நடத்த உள்ளார். பாஜக நிர்வாகிகளுடனான அந்த மத்திய ஆலோசனை கூட்டமானது நடைபெறவிருக்கிறது. அதற்கான திட்டமிடலும் உள்ள நிலையில்தான் தங்கு விடுதியில் முக்கிய பிரமுகர் மற்றும் தொழிலதிபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 4:15 மணிக்கு மேலாக நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலும் பங்கு பெற இருக்கிறார். இது போன்ற பல்வேறு திட்டமிடலுக்கு நடுவே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக தற்பொழுது கோவிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார். முன்னதாக கோவிலுக்கு வருகை தந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டு உள்ளே அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். தற்பொழுது அம்மன் சன்னதியில் அவர் சாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது.
சல்மான், தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவில் தரிசனத்துக்கு பிறகு அடுத்ததாக யாரேனும் சந்திக்க உள்ளாரா? இது குறித்து ஏதேனும் விவரங்கள் இருக்கா?
நிச்சயமாக கோவிலில் சாமி தரிசனம் என்பது அவருடைய ஆன்மீக ஒரு திட்டமிடலாக, ஆன்மீக நிகழ்வின் திட்டமிடலாக தான் இருக்கிறது. இது போன்று மதுரைக்கு வருகை தரும்போதெல்லாம் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்வார் என்ற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான், அந்த அடிப்படையில் தான் ஒரு ஆன்மீக பயணமாக தான் இந்த பகுதிக்கு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே மாலை பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது மாலை 4:15 மணிக்கு மேலாக நடைபெற உள்ள சூழலில் தான் சரியாக 1 மணி முதல் 2:15 மணி வரைக்குமாக மீண்டும் அந்த சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் தங்கு விடுதியில் மாநில பாஜக மாநில மையக்குழு நிர்வாகிகளுடனான கூட்டம் நடைபெறுகிறது. அதில் சுமார் அந்த ஒரு மணி முதல் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பாஜக நிர்வாகிகளை சந்தித்து பல்வேறு நிர்வாகிகள், அதாவது அந்த முக்கிய நிர்வாகிகளை மட்டும்தான் அந்த தங்கு விடுதியில் சந்திக்கிறார். அப்பொழுதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அந்த கூட்டணி தொடர்பான விவகாரங்கள் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்து அந்த மையக்குழு நிர்வாகிகளிடம் நேரடியாக ஆலோசனைகளை நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்னும் மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்த மட்டிலும் சரியாக 12:15 முதல் 12:30 மணி வரைக்குமாக அவர் இங்கு சாமி தரிசனம் முடித்து விட்டு தான் இங்கு புறப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே 11 மணிக்கு என்று கூறப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் 11:45 மணிக்காக தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு அரை மணி நேர அளவிற்காக இந்த தரிசனம் என்பது நீடிக்கும். இதனை தொடர்ந்துதான் சரியாக 1 மணி அளவிற்காக மீண்டும் அந்த சிந்தாமணி பகுதியில் இருக்கக்கூடிய தங்கு விடுதிக்கு சென்றுதான் அந்த பாஜக நிர்வாகிகளுடான மைய குழு நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பங்கேற்று ஆலோசனை நடத்த உள்ளார். அந்த கூட்டம் என்பதுதான் மிகுந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக கருதப்படும். ஏனென்றால் பாஜக தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், அதே போன்று மத்திய இணையமைச்சர்கள் எல் முருகன், முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட வானதி சீனிவாசன் உள்ளிட்டோரும் கூட அந்த மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். அங்கு உள்ள அந்த கூட்டம் நடைபெறும் பொழுது மற்ற வெளிநபர்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த மத்திய குழு உறுப்பினர்கள் மட்டும்தான், நிர்வாகிகள் மட்டும்தான் அனுமதி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஒரு மணி நேரம் மதியம் 1 மணி முதலாக 2:15 வரைக்கும் நடைபெறக்கூடிய அந்த சந்திப்பு தான் மிகப்பெரிய தமிழகத்தில் பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தான முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய ஒரு கூட்டமாக அமையும். எனவே அந்த கூட்டம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தென் மாவட்டத்தை முக்கியத்துவம் கொடுத்து கூட்டணி கட்சிகளுக்கு அதிக அளவிற்கான கூட்டணி கட்சிகளை வரவேற்பதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும், திமுக அரசிலிருந்து 2026 அவர்களை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கான என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான திட்டமிடலை உள்துறை அமித்ஷா அவர்கள் அந்த நிர்வாகிகளிடம் எடுத்துரைப்பதற்கான திட்டமிடலும் செய்யப்பட்டிருக்கிறது.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.